ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடல்களுக்காகவே, அத்தியாயம் 1. இரவு 8 மணி. மழை நசநசவென்று பெய்து கொண்டு இருந்தது. அந்த பெரிய தோப்பின் ஒருபுறம் இருந்த ஓட்டு வீட்டின் திண்ணையில் அமர்ந்து குடித்து கொண்டு இருந்தார்கள் இளந்திரையனும் சமரனும். இருவருக்கும் 35 வயது. பார்க்க இருவருமே முரட்டுத்தனமான தோற்றத்துடன் இருப்பார்கள். இருவரும் சற்று தூரத்து உறவினர்கள். ஒரே ஊரில் பிறந்து ஒன்றாகவே வளர்ந்தவர்கள். 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை ஒன்றாக படித்தார்கள். இளந்திரையன் நல்ல வசதியானவன், சமரன் நடுத்தர குடும்பம். அவர்கள் இருவரும் இணைபிரியா தோழர்கள். அவர்களை பிரிக்க அவர்கள் குடும்பம் மட்டுமில்லை, உறவுக்காரர்கள், அடுத்த வரிசை நண்பர்கள், இப்படி பலர் முயற்சி செய்து விட்டார்கள். யாராலும் அவர்களை பிரிக்க முடியலை. அவர்கள்தான் குடித்து கொண்டு இருந்தார்கள். என்னடா புயல் எதுவும் சொல்லி இருக்கானுங்களா? மதியம் பிடிச்ச மழை அடிச்சு பெய்யவும் இல்லை, விடவும் இல்லை, நச நசன்னு பெய்யுது என்றான் சமரன் சலிப்பாக. தெரியலடா, ஃபோனில் பார்த்தா தெரியும் என்றான் இளந்திரையன். இது அவனுடைய தோப்பு தான். வாரம் ஒரு முறை இப்படி அவர்கள் குடிப்பது உண்டு. பெரும்பாலும் குடித்துவிட்டு வீட்டுக்கு போக மாட்டார்கள், இங்கேயே தூங்கி விடுவார்கள். டிங் டிங் டிங், கிளிக் கிளிங் என்று மணிச்சத்தம் கேட்க சற்று நேரம் நண்பர்கள் இருவரும் அதை ஆழ்ந்து கேட்டு ரசித்தார்கள். இந்த மணிச்சத்தம் அவர்கள் இரத்தத்தில் கலந்தது. இந்த சத்தத்தை வைத்தே என்ன நடக்குது என்று கண்டுபிடித்து விடுவார்கள் இருவரும். தூக்கத்தில் சத்தம் கேட்டால் கூட புரிந்து கொள்வார்கள். 5 வருஷமாச்சு இப்படி மணிச்சத்தம் கேட்டுக்கிட்டு ஜாலியாக குடிக்கிறது, அதெல்லாம் சொர்க்கமான நாட்கள் என்றான் சமரன். திரும்ப கிடைக்காதான்னு ஏங்குற நாட்கள் அவை. டேய், பொய் சொல்லாத. உன் அப்பா கல்யாணம் பண்ணி வைக்கவும் சந்தோஷமாக பண்ணிக்கிட்டு என்னை அம்போன்னு தனியாக விட்டுட்டு வந்தவன் தானேடா நீ என்று சமரன் கேட்க, வந்து என்ன பொதிய பிடிச்சேனாக்கும் சொல்லு. 3 மாதம்தான் புது பொண்டாட்டி வாசம் கூட மறையலை. கோவிச்சுக்கிட்டு அப்பன் வீட்டுக்கு போனவ தான். என் வீட்டில் சமாதானப்படுத்தி நான் கூப்பிட போகிறதுக்குள்ளே அவ கர்ப்பமாகிட்டா. டாக்டர் என்னென்னமோ சொல்லி என்னை பயமுறுத்தி அவ பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? உன் கூட தானேடா குடித்தனம் பண்ண வந்தேன். டேய், தப்பாக சொல்லாதடா, எவனாவது கேட்டா இது பண்ண போகிறான்.
சும்மாவா வந்த? உன் வயித்தெரிச்சல் தானேடா. என் பொண்டாட்டி என்னை விட்டு பிரிஞ்சு போய் அம்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டா என்று என்று என்னை பார்த்த உடனே என்னை மொத்தி எடுத்தவன் தானேடா நீ, என்ன சும்மாவா விட்டாய் என்றான் சமரன். இருவரும் அவரவர் வாழ்க்கையை நினைத்து கொண்டு படுத்திருக்க தள்ளி இருந்த ஆட்டுக்கூட்டத்தில் இருந்து வந்த மணிச்சத்தமும் லேசாக தூறிய மழையும் இளந்திரையனுக்கு ரொம்ப பிடித்த கிளைமேட் சூழ்நிலை இது. இந்த மாதிரி மெல்லிய குளிரும் சிறு தூறலும் அவன் உணர்வுகளை தூண்டிவிட்டு பேயாட்டம் போட்டது. என்ன செய்வது? ஆண்களுக்கு மீசை நரைத்தாலும் ஆசை நரைக்காது என்பார்கள். நரைக்கும் வயது இல்லையே அவனுக்கு. பொண்டாட்டி வேணும் இப்ப கொண்டான்னு கேக்குது கேக்குது என்று ஒரு பாட்டு கேட்டிருக்கிறான். அது எப்படி திடீர்னு வேணும்னு தோணும் என்று அந்த வயதில் பாட்டை கேட்டபோது நினைத்திருக்கிறான். ஆனால் இப்ப அது புரிந்தாலும் அந்த அவஸ்தையை அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறான். சிவகங்கைக்கு அருகே உள்ள கிராமம் அது. அதுதான் அவர்களின் சொந்த ஊர். ஓரளவு பெரிய ஊர்தான். ஒரே ஒரு மெடிக்கல் ஷாப், அவன் கொடுப்பதுதான் மாத்திரை. ஒரே ஒரு சின்ன துணிக்கடை, அதில் பெரிதாக எதுவும் இருக்காது. விலை குறைவான வேட்டி, வெள்ளை துண்டு, சில நூல் சேலைகள், கொஞ்சம் சாதாரண சேலைகள். இப்படி அவசர தேவைக்கு, அதாவது யாராவது இறந்துவிட்டால் சிவகங்கை போய் வாங்கி வர முடியாதவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இப்படித்தான் சில அத்தியாவசியமான துணிமணிகள் தான் இருக்கும். அடுத்தடுத்த தெருவில் இருக்கும் தூரத்து உறவு குடும்பங்கள் இவர்களுடையது. கனகம் சுப்பையாவின் ஒரே மகன் இளந்திரையன். அவனுக்கு 8 வயது மூத்தவள் அவன் அக்கா யோகவல்லி. காதல் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஊரை விட்டே ஓடிப்போய் கல்யாணம் பண்ணி கொண்டாள். அழுது கதறி தீர்த்த பெற்றோர் தொலையுது என்று விட்டுவிட்டார்கள். சின்ன மகள் சித்திரவல்லி, அவளை சின்ன வயதிலேயே பயந்து கொண்டு திருமணம் செய்து கொடுத்து விட்டார்கள். அவளுக்கு 2 பிள்ளைகள். மகனும் அப்படி காதல் என்று வந்துவிடக்கூடாது என்று 28 வயதில் மகனுக்கு திருமணம் செய்து வைத்த கையோடு மறு மாதமே சுப்பையா இறந்து விட்டார். அதுவரை சுதந்திரமாக நண்பனோடும் ஆடுகளோடும் சுற்றி வலம் வந்தவன் திடீரென மொத்த குடும்ப பொறுப்பையும் ஏற்க வேண்டிய சூழ்நிலை. அம்மா கனகம்தான் கை கொடுத்தார். சுப்பையா நெஞ்சை பிடித்து கொண்டு விழுக காரணம் பெரிய மகள் யோகவல்லி. கணவனை இழந்து விதவையாக 2 வளர்ந்த பெரிய பெண் பிள்ளைகளுடன் பிறந்த வீட்டிற்கு வந்ததை அவரால் தாங்கிக்க முடியலை.
போனவ எங்கோ நல்லா இருக்கிறாள் என்ற எண்ணத்தில் இருந்தவர் மகள் எதுவுமே இல்லாமல் வெறும் கழுத்தும் கட்டின துணியுமாக வந்ததை தாங்க முடியலை. நெஞ்சை பிடித்து கொண்டு சரிந்து விட்டார். போயும் சேர்ந்து விட்டார். சமரன் சிறு வயதிலேயே தந்தையை இழந்தவன். அம்மா உமையாள்தான் அவர்களின் சின்ன நிலத்தில் காய்கறி போட்டு குடும்பத்தை வளர்த்தார். அவருடைய மூத்த மகன்தான் சமரன். அடுத்தது சதுரன், மூன்றாவது மேதினி, நான்காவது பெண் மேன்மதி. பெரிதாக படிப்பின் மீது ஆர்வம் இல்லாத சமரன் அப்பா இறந்ததால் வேலைக்கு போக வேண்டிய சூழல். அவனும் 10வது படிப்பு முடிந்ததும் போனான். காலையில் போய் இரவு வீடு திரும்பியவனுக்கு கிடைத்தது சம்பளம் மிக மிக குறைவு. அதுவும் சின்ன பையன் என்று சம்பளம் குறைவுதாகத்தான் கொடுத்தார்கள். இந்த சம்பளத்தில் அம்மாவிற்கு உதவ முடியாது என்று தெரிந்து கொண்டான். அந்த நேரம்தான் இளந்திரையன், வாடா பேசாம ஆடு மேய்க்க போகலாம் என்றான். இவனுக்கும் சரி என்று தோன்ற அவனுடன் கிளம்பினான். இளந்திரையன் அப்பா வருத்தாடு வளர்ப்பில் கரை கண்டவர். அதாவது செம்மறியாடு, அதைத்தான் வருத்தாடு என்பார்கள். அவற்றை மேய்ப்பவருக்கு கீதாரி என்று பெயர். இளந்திரையன் அப்பா பெயரை சொன்னால் ஊரில் ஏன் சொந்தக்காரர்களுக்கு கூட தெரியாது. ஆனால் கீதாரி சுப்பையா என்றால் சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியும். அவருக்கு செம்மறியாடு வளர்ப்பதுதான் முழு நேர தொழில். அவர் மனைவி விவசாயத்தை பார்த்து கொள்வார். பெரும்பாலும் முக்கியமான விவசாய வேலை நடக்கும் நேரத்தில் வீட்டுக்கு வந்து விடுவார். நாற்று பாவி விட்டு போவார். மனைவி ஆள் விட்டு உழுது நடவு செய்ய நாள் பார்த்தபோது வந்து விடுவார். நடவு முடிந்ததும் போய்விடுவார். அதே மாதிரிதான் களை எடுக்கும் நேரத்திற்கு வந்து எல்லா வயல்களிலும் எடுத்து உரம் போட்டுவிட்டு போய்விடுவார். மகன் படிக்காமல் ஆடு மேய்க்க அவருடன் வருவதில் அவருக்கு பெரிய வருத்தம் எல்லாம் இல்லை. மகனுக்கு விவசாய வேலை, ஆடு மேய்க்கிறது இரண்டையும் அவரே கூட வைத்து கொண்டு சொல்லிக் கொடுத்தார். அவனும் அவன் நண்பன் சமரனும் அவர் கூட இருந்து அக்கறையாக கற்றுக்கொண்டார்கள். அவரும் தகப்பன் இல்லா பிள்ளை என்று சமரனுக்கு நிறைய உதவிகள் செய்வார், வழிகாட்டுவார். 2 மாதம் தன்னுடன் அவர்களை வைத்து கொண்டு செம்மறியாட்டை பற்றியும் அதை வளர்ப்பது பற்றியும் அதற்கு என்ன நோய் வரும், அதற்கு எந்த மருந்து கொடுத்து குணப்படுத்தணும் என்று எல்லாம் சொல்லிக் கொடுத்தார். இருவருமே ஆர்வமாக கற்றுக்கொண்டார்கள். பிறகு அவர்கள் அவருடைய இன்னொரு ஆட்டு மந்தையை பார்த்து கொள்ள சொல்லி அனுப்பி வைத்தார். இரு நண்பர்களும் சந்தோஷமாகவே சென்றார்கள். 50 வயது கொண்ட கீதாரிதான் அந்த மந்தையை பார்த்து கொண்டு இருந்தார். அதாவது ஒரு 300 ஆடுகளும் 150 குட்டி ஆடுகளும் இருந்தது. இவர் அவன் அப்பாவிடம்தான் வேலை பார்த்தார். இப்ப முதலாளியின் மகனே வரவும் அவரும் அவனுக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தார். முதலில் அவர் கற்றுக்கொள்ள சொன்னது சமையல்தான். என்னது சமையலா? ஆமா, சமையல்தான் அவர்களுக்கு முக்கியமாக தெரியணும். ஏனென்றால் இவர்கள் கிடை போடுவது பெரும்பாலும் வயல்கள், புஞ்சை நிலங்கள், பொட்டல் காடுகளில்தான். அதெல்லாம் ஊரை விட்டு தள்ளி எங்கோ இருக்கும். இப்பெல்லாம் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, மிக மிக எளிது. ஏனென்றால் இது செல்போன் உலகம். யார் எங்கே இருக்கிறார்கள், என்ன வேண்டும் என்று எளிதாக வாங்கலாம். 20 வருடங்களுக்கு முன்னால் டெலிஃபோன் தான், அதுவும் ஊரில் போஸ்ட் ஆஃபீஸில் தான் இருக்கும். இல்லை என்றால் பெரிய பணக்கார வீடுகளில் தான் இருக்கும். வனாந்தர காட்டில் இருக்கும் இவர்கள் எப்படி கடைகளுக்கு போய் சாப்பிட முடியும்? முடியாது. எனவேதான் அவர்களுக்கு முதல் தேவை சமையல்தான். சமைக்கிறது என்றால் விதவிதமாக சமைப்பது இல்லை. ஒரு சோறு ஒரு குழம்பு, காய்கறிகள் போட்டு ஒரு நாள் வைப்பார்கள். சில சமயம் கருவாட்டு குழம்பு எல்லாம். பெரும்பாலும் 2 நாளைக்கு ஒரு முறைதான் குழம்பு வைத்து கொள்வார்கள். ஊறுகாய் எப்போதும் இருக்கும். இளந்திரையன் இதுவரை சமைக்கலை என்றாலும் அப்பாவுடன் இருந்த 2 மாதத்தில் அப்பா சமைப்பதை பார்த்திருக்கிறான். சமரன் அவரிடமே கற்றுக்கொண்டான். ஒரு நாளைக்கு ஒரு நேரம்தான் சமைப்பார்கள். அதைத்தான் 3 நேரமும் வைத்துக் கொள்வார்கள். வெயில் காலங்களில் காலையில் எழுந்ததுமே ஆட்டை ஓட்டிக்கொண்டு போய்விடுவார்கள். கூடாரத்தில் ஒருத்தர் மட்டும் இருக்கணும். அதை அப்படியே போட்டுட்டு போக முடியாது. பெரும்பாலும் அந்த காலத்தில் கணவனுடன் பெண்களும் தங்கிக் கொள்வார்கள். சமைப்பது, துணி துவைப்பது, இப்படி வேலைகள் செய்வார்கள். ஆண் ஆடு மேய்க்க போவான். அந்த காலத்து பெண்கள் பாத்ரூம் போவது, குளிப்பது எல்லாம் வெட்ட வெளியில் பழகியதால் அவர்கள் கணவனுடன் காடு மேடுகளில் தங்கி ஆடு மேய்ப்பது பெரிதாக தெரியலை. தண்ணி வசதி உள்ள இடமாக பார்த்துத்தான் கிடை போடுவார்கள். நண்பர்கள் 16 வயது, இளமை துள்ளும் வயது. எப்போதும் ரேடியோ வைத்திருப்பார்கள். நாட்டு நடப்பு செய்திகள் அறிந்து கொள்ளவும் பாட்டு கேட்பதற்கும் கையிலேயே வைத்திருப்பார்கள். ஆட்டை மேய விட்டு நண்பர்கள் பேசிய நேரம் போக பாட்டு கேட்பார்கள், செய்தி கேட்பார்கள். என்ன செய்தாலும் கவனம் ஆட்டின் மேல்தான் இருக்கும். செம்மறி ஆடு மேய்ப்பதில் ஒரு சௌகரியம் என்ன என்றால் ஆடுகள் தனித்தனியாக பிரிந்து விடாது, கூட்டமாகத்தான் போகும் வரும். தனியாக ஒரு ஆடு போகாது. இதனால் ஏதாவது ஆடு தொலைந்து போகுமோ என்ற பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இளந்திரையன் அப்பா சமரனுக்கு மாதச் சம்பளமாக அவன் அம்மாவிடம் கொடுத்து விட்டார். சாப்பாடு மற்ற செலவுகள் எல்லாம் நண்பனோடுதான்.
வெகு விரைவில் நண்பர்கள் தனியாக கிடைபோட பழகிவிட்டார்கள். இரவில் பாட்டு கேட்டுக்கொண்டே மடக்கு கட்டிலில் படுத்து வயலோ பொட்டலோ படுத்து விடுவார்கள். சமரன் தான் சமையல், துணி துவைப்பது எல்லாம் செய்வான். TVS 50 ஒன்று அவர்களிடம் இருக்கும். ஊருக்குள் போய் தேவையானதை வாங்கி கொண்டு வருவார்கள். நாடோடி வாழ்க்கைதான். விறகு பொறுக்கி கொண்டு வரணும். மாலை நேரம் ஆட்டை ஓட்டி வந்து அடைத்துவிட்டு ஒருவர் சமைக்க மற்றவர் போய் துவைத்து குளித்து வரணும். அதன் பிறகு மற்றவன் போகணும். இப்படி பிறகு சீக்கிரம் சாப்பிட்டுவிட்டு மீதமான சோற்றில் தண்ணீர் ஊற்றி வைத்துவிட்டு கூடாரத்தை பத்திரப்படுத்திவிட்டு வெளியே கட்டில் போட்டு இருவரும் படுப்பார்கள். சின்ன குட்டியை மேய்ச்சலுக்கு கூட்டி போக முடியாது. எனவேதான் ஒரு ஆள் கூடாரத்தில் பகலில் தங்கணும். வெயில் காலத்தில் பெரிய பிரச்சனை வராது. முதன் முதலாக வெயிலில் பழகிய போது உஷ்ணத்தினால் நிறைய உடல் உபாதைகள் வந்தது இருவருக்கும். அதை தாங்கி வெயிலும் மழையும் காற்றும் பழக இயற்கையோடு இயற்கையாக எளிமையாக நாடோடியாக வாழ்ந்தார்கள். இந்த வாழ்க்கை அவர்களை இன்னும் பிணைத்தது. இயற்கை அவர்களை உரமான மனிதனாக மாற்றியது. அவர்கள் எந்த ஜிம்முக்கும் போகலை, எந்த உடற்பயிற்சியும் செய்யலை. உடல் பாறையாய் இறுகிவிட்டது. என்ன ஒன்று, வெயிலும் மழையும் காற்றும் பட்டு பட்டு அவர்கள் கருப்பாக மாறிப்போனார்கள். மாநிறமாக இருந்த நிறம் மாறிப்போய்விட்டது. 3 மாதத்திற்கு ஒரு முறை பெரும்பாலும் கிடைபோடும் இடத்தை மாற்றுவார்கள். பெரும்பாலும் ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் சொந்த ஊர் பக்கம் வந்து விடுவார்கள். ஏனென்றால் மழை, புயல் இவற்றால் ஆடுகளும் பாதிக்கப்படும், இவர்களும் பாதிக்கப்படுவார்கள். எனவே பெரும்பாலும் சொந்த ஊர் அல்லது பாதுகாப்பான பகுதிக்கு சென்று விடுவார்கள். இயற்கையோடு இயற்கையாக சேர்ந்து வாழ்வதால் எப்ப மழை வரும், எப்ப காற்று அடிக்கும் என்று சூரியன், காற்று, நட்சத்திரங்களை வைத்து கணித்து விடுவார்கள். 3 மாதத்திற்கு ஒரு முறை இருவரும் சேர்ந்துதான் ஊருக்கு போவார்கள். ஏண்டா 2 பேரும் ஒன்னா போனா நான் என்னடா பண்றது என்று அவன் அப்பா கேட்டால், போனா 2 பேரும் போறோம், இல்லையா நாங்க போகலை என்பான். இவன் போகாவிட்டால் இவன் அம்மா அவருடைய தர்மபத்தினி இவரை சும்மா விடமாட்டாரே. ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கிறேன், அவனையும் உங்களோட காடு மேடுன்னு அலைய விட்டுட்டு நான் மட்டும் இங்கே எதுக்கு இருக்கணும்? என் புள்ள ஒரு தீபாவளி பொங்கலுக்கு கூட வர முடியாம அப்படி என்ன சம்பாத்தியம் வேண்டி கிடக்கு என்பார். ஒரு கிறுக்கி, அவ ஒரு கிறுக்கி. இப்படி தான் வீட்டில் கண்டிக்க ஆம்பளை இல்லாமல் சொல்லாமல் கொள்ளாமல் அவ ஒருத்தி போயிட்டா. இப்போ இருக்கிற இவனையும் ஏன் இப்படி பண்ணுறீங்க என்பார். வேறு வழி. எனவே நண்பர்கள் சேர்ந்து போகும்போது மாற்றிக்கொள்ள 2 பேரை அப்பா அனுப்பி வைப்பார்.